Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth standard இங்கிலீஷில் supplementary யில் fourth the the aged mother இந்த லெசனில் இருக்கிற two mark கொஸ்டினை தான் வந்து பார்க்க போகிறோம். The aged mother இந்த ஸ்டோரி வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா மார்ஷோ பேஷோ வந்து எழுதியிருக்காரு. இதில் இருக்கிற two mark question வந்து பார்க்கலாம். இந்த ஸ்டோரி வந்து நல்லா புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஓனாகவே எழுத ட்ரை பண்ணுங்க. Answer the following questions in one or two sentences. இது வந்து ஈஸி தான். டூ லைன்ஸ் அந்த மீனிங் மட்டும் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஓனாகவே இந்த ஸ்டோரியை பொறுத்தவரையில நீங்கள் இங்கிலீஷில் நீங்கள் கதையை நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஸ்பெல்லிங் மட்டும் கொஞ்சம் படிச்சுக்கிட்டு நீங்கள் அழகாக ஓனாகவே எழுதலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. What was the cruel announcement made by the leader? அந்த லீடரோட க்ரூவல்னா என்னதுன்னா ஒரு கொடுமையான ஒரு அனௌன்ஸ்மெண்ட், ஒரு அறிக்கை விடுறாரு. அது என்னன்னு வந்து கேட்குறாங்க. இந்த cruel announcement made by the leader was to put all the aged people to death in his province Shining. அதாவது அவர் என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாருன்னா இதுல பாருங்க, இந்த லீடர் வரலும் வந்து கொஸ்டின்ல இருக்கிறதே வந்து எடுத்து எழுத போறோம். இந்த cruel announcement made by the leader இது வரலும் கொஸ்டின் இருக்கிறதே வந்துடும். இதுல இருந்து நம்ம படிக்கணும். Was to put all the aged, என்ன ஆர்டர் கொடுக்குறாருன்னா புட் ஆல் the எல்லா ஏஜ்டு வயசான மக்கள் எல்லாத்தையும் வந்து கொன்னுடணும், டெத் ஆகிடணும். அதாவது அவங்கள கொன்றது தான் அவரோட கொடுமையான ஒரு announcement. In his province Shining, அவரோட ஷைனிங் நாட்டுல ஒதுக்குப்புறத்துல இந்த மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ற அந்த இடத்துல வந்து இவங்க எல்லாரையும் வந்து ஏஜ்டு பீப்புள் எல்லாத்தையும் வந்து கொன்னுடணும் அப்படின்ற ஒரு கொடுமையான ஒரு அறிக்கை வந்து விடுறாரு. இதுதான் இதுல இருந்தா நம்ம படிக்க போறோம். என்னது was to put all the aged people to death in his எங்க ப்ரொவின்ஸ் ஷைனிங். அவ்வளவுதான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. Why was the farmer filled with sorrow? ஏன் அந்த ஃபார்மர் வந்து ரொம்ப சாரோவா ஒரு துக்கமா வந்து இருக்காரு, சோகமா இருக்காருன்னு கேக்குறாங்க. The announcement to kill all the aged people filled with farmer with sorrow because he loved his elderly mother very much. எதனால இவர் வந்து ஃபார்மர் வந்து ஒரே சோகமா இருக்காருன்னா அந்த அனௌன்ஸ்மெண்ட் தான். The announcement to kill all the aged people. எந்த அனௌன்ஸ்மெண்ட் என்ன அனௌன்ஸ் பண்ணாங்க? To kill the to kill எல்லாரையும் ஏஜ்டு பீப்புள் எல்லா ஏஜ்டு பீப்புளையும் கொலை கொன்னுன்ற அந்த அனௌன்ஸ்மெண்ட் இவரு மனசுல என்ன ஆச்சு, ஒரு சாரோ வந்து ஏற்படுத்துச்சுன்னு சொல்றாங்க. Announcement to kill all the aged people filled with, அவர் மனசுல என்னாச்சு, filled the farmer with sorrow, அந்த துக்கத்தை வந்து ஏற்படுச்சு. Because ஏன்னா he loved his elderly mother very much. ஏன் அவருக்கு அந்த கஷ்டத்தை ஏற்படுச்சுன்னா இவர் வந்து அவங்க அம்மா வந்து ரொம்ப நேசிக்கிறாரு, எங்க வயசான அம்மாவை. ஏன்னா அவங்க அம்மாவுக்கும் வந்து வயசாயிடுச்சு, அதனால அவங்க அம்மாவையும் வந்து கொன்னுடுவாங்கன்ற அந்த கவலை அவர் மனசுல வந்து ரொம்ப சோகத்தை வந்து ஏற்படுத்திச்சு. அவர் வந்து அவங்க அம்மா வந்து ரொம்ப நேசிச்சதுனால இந்த அனௌன்ஸ்மெண்ட் அவருக்கு ரொம்ப சோகத்தை வந்து ஏற்படுத்துன்னு சொல்றாங்க. The announcement the announcement to kill all the aged people filled with the farmer with sorrow because he loved his elderly mother very much. இதெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் ஸ்பெல்லிங் நல்லா படிச்சுக்கோங்க. அப்புறம் ஃபார்மர், எல்டர்லி இதெல்லாம் படிச்சா because sorrow, மீதி எல்லாமே சின்ன சின்ன வேர்ட்ஸ் தான், நீங்க படிச்சுக்கிட்டா ஈஸியா இருக்கும். What were the things carried by the farmer to the summit of the mountain? எந்தெந்த திங்ஸ் எல்லாம் அவர் வந்து எடுத்துட்டு போறாரு அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது அவங்க அம்மா வந்து அந்த குருவல் அனௌன்ஸ்மெண்ட்ல இருந்து காப்பாத்துறதுக்காக அங்கிருந்து வேற இடத்துக்கு கொண்டுட்டு போகணும், கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறாரு. அப்போ வந்து அவங்க சாப்பிட்றதுக்காக தேவையான பொருட்கள்லாம் வந்து எடுத்துட்டு போறாரு. என்னன்னு பார்க்கலாம். The farmer carried some unwhitened rice, unwhitened rice வந்து எடுத்துட்டு போறாரு. And a gourd filled with cool and sweet water. And ஏதாவது சுண்டக்காய் கூட வந்து தண்ணி சேர்த்து ஸ்வீட் வாட்டர் சேர்த்து அந்த சுண்டக்காய் வந்து எடுத்துட்டு போறாரு அவங்க சாப்பிட்றதுக்காக. என்னென்னா அன்ஒயிட்டன் ரைஸ், அதுக்கப்புறம் gourd filled with cool and sweet water, gourd filled with cool and sweet water. இந்த ரெண்டு மட்டும் படிச்சுட்டாவே போதும், அவ்வளவுதான். இப்போ fourth question, Why did the mother became anxious as they climbed up the mountain? ஏன் வந்து அந்த மதர் வந்து ரொம்ப ஆங்ஷியஸா வந்து இருந்தாங்க as they climbed up the mountainல வந்து ஏறுறப்ப அப்படின்னு கேக்குறாங்க. ஆங்ஷியஸ்னா என்னது? ரொம்ப வருத்தமா சோகமா இருக்காங்க. The mountain has many paths so he might not return home safely, so the mother became anxious. அந்த மவுண்டைன் வந்து நிறைய பாத், அந்த மலையில வந்து நிறைய வழிகள் வந்து இருக்கு. அதனால இப்ப போக சொல்ல போனாலும் வர சொல்ல ரிட்டர்ன் வரத்துல ரொம்ப வந்து பயமா இருக்கும், அன்சேஃபா இருக்கும் அப்படின்றதுனால அந்த மதர் வந்து ரொம்ப வந்து ஆங்ஷியஸா வந்து இருக்காங்க. The mountain has many path, நிறைய வழிகள் வந்து மவுண்டெயின்ல வந்து இருக்கு அந்த மலையில. So he might not return, so அதனால not return, திரும்ப ரிட்டர்ன் வரப்ப சேஃப் கிடையாது, ஹோமுக்கு வரது சேஃப் கிடையாதுன்னு ஃபீல் பண்றாங்க. ஸோ the mother became, அதனால அவங்க வந்து ரொம்ப ஆங்ஷியஸா ரொம்ப பயந்து போய் இருக்காங்க. அடுத்த கொஸ்டின் ஃபிஃப்த் பாருங்க. What did the mother drop along the way? அவங்க வரத்துக்கான பாதை வந்து சரியா வந்து தெரியாதுன்றதுனால அவங்க என்ன பண்றாங்க, அவங்க பையனுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக அவங்க வர வழியிலெல்லாம் வந்து என்ன ஒரு பொருளை வந்து டிராப் பண்றாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். The mother dropped tiny piles of twigs along the narrow path. அந்த வழியில என்ன பண்றாங்கன்னா வந்து அதாவது கிளைய வந்து உடைச்சி அதோட ட்விக்ஸை வந்து போட்டுட்டே வந்து வராங்க. அந்த வர வழி பாதையில எல்லாத்தையும் மரக்கிளைகளை வந்து சின்ன சின்னதா உடைச்சு வந்து போட்டுட்டே வராங்க. அந்த பாதை தெரியறப்போ அந்த அந்த கலையோட வழித்தடத்தை வச்சு அவன் அந்த பையன் வந்து திரும்ப வீட்டுக்கு வந்துடலாம் சேஃபா அப்படின்றதுக்காக இவங்க போறப்பயே அந்த வழி எல்லாத்துலயும் அந்த மரக்கிளைகளை வந்து உடைச்சு போட்டுக்கிட்டே வந்து போறாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, What was the advice given by his mother for the safe return of her son? அவங்க பையன் வந்து சேஃபா ரிட்டர்ன் ஆகிறதுக்காக அவங்க அம்மா என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னா, His mother advised him to look carefully and follow the path where she dropped the piles of twigs twigs. அவங்க அட்வைஸ் என்ன, அதே அட்வைஸ் பண்றாங்க. டு லுக், நீங்க வந்து பார்த்து பத்திரமா ஃபாலோ பண்ணிட்டு போ அந்த வழிகள் எல்லாம். நான் வந்து நான் போற வழியெல்லாம் டிராப் பண்ணி போட்டு வச்சிருக்கேன், பைல்ஸ் ஆஃப் ட்விக்ஸ் ட்விக்ஸ் வந்து போட்டு வச்சிருக்கேன் மரக்கிளைகளை. அந்த கிளையை வந்து பார்த்துக்கிட்டே நீ வந்து அந்த வழியை கேர்ஃபுல்லா வந்து வீட்டுக்கு போ அப்படின்னு வந்து அட்வைஸ் பண்றாங்க அவங்க அம்மா. Why did the farmer's burden seem to be light on his way back home? ஏன் வந்து அந்த ஃபார்மர் வந்து பேர்டன் வந்து சடனாக வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, லைட்டாக ஆயிடுச்சு ஹோமுக்கு போசல்னு கேட்குறாங்க. The farmer's burden seemed to be light on his way back because he was happy to take his mother back to home. அவங்க பையனுக்கு வந்து திடீர்னு வந்து மனசு ஹாப்பி ஆயிட்டு திரும்ப வந்து இருக்கான். ஏன்னா இந்த ஃபார்மர் பேர்டன், அவனோட பேர்டன் வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் லைட் ஆயிடுச்சு. Seemed to be light. Farmer burden seemed to be light on his way, அந்த வழியில back because he was happy to, ஏன்னா அவங்க அம்மாவை வந்து அவன் திரும்ப வந்து கூட்டிட்டு போறதுனால அவன் வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுறான். The farmer burden seemed to be light on his way back. ஏன்னா back because he was happy to, happy சந்தோஷமா, to take his mother back to, திரும்ப அவங்க அம்மா வீட்டுக்கே கூட்டின்னு போறதுல அவனுக்கு ரொம்ப ஹாப்பியா ஆயிடுச்சு. அதாவது இந்த ஸ்டோரியில பாத்தீங்கன்னா வரும், அவங்க அம்மா வந்து அந்த சர்வாதிகாரியத்திலேருந்து காப்பாத்துறதுக்காக மவுண்டெயினுக்கு போய் அவனை விட்டுட்டு வரலான்னு போவான். பட் அந்த இடத்துல வந்து அவங்க அம்மா மேல பாசம் அதிகமா இருக்கிறதுனால அவங்க விட்டு வரதுக்கு மனசு இல்லாம திரும்பவும் அவங்க அம்மா கூட்டிகிட்டே வந்து அவன் வந்து வீட்டுக்கு வருவான். அதனால வந்து அவனுக்கு திரும்ப அவங்க அம்மா கூட்டிட்டு வரதுல அவனுக்கு ஹாப்பியா வந்து ஃபீல் பண்ணுவான். அடுத்த question, where did the farmer hide his mother? அவங்க அம்மாவை வந்து ரிட்டர்னா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த பிறகு இருந்தாலும் வீட்லயே மறைச்சு வைக்கணும் அப்படின்றதுக்காக மறைச்சு வைப்பான். அந்த farmer hide his mother under the kitchen floor of his small hut. அவங்க அம்மாவை கிச்சன் ஃப்ளோர்ல ஸ்மால் ஹட் அந்த இடத்துலயே சின்ன பிளேஸ்ல வந்து கிச்சன்லயே வந்து மறைச்சு வந்து வச்சிருப்பான். How did the farmer make the rope of ashes on whose suggestion did he do it? அதாவது அந்த ஃபார்மர் வந்து மேக் the rope, Ashes நிறைந்த ஒரு ரோப்பை வந்து மேட் பண்ணுவாரு. இந்த சஜஷன் வந்து did he யார் கொடுத்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. The farmer's mother suggested to him an idea of burning a twisted star stretched on a flat stone on a windless night to make the rope of ashes. இது பாருங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த இது the farmers mother, அந்த ஃபார்மரோடைய அம்மா வந்து சஜஷன் பண்ணுவாங்க டு ஹிம் அண்ட் ஒரு ஐடியா வந்து அவன் பையனுக்கு வந்து கொடுப்பாங்க. அதாவது அந்த கவர்னர் வந்து என்ன பண்ணுவார்னா பேர்னிங் ஒரு ஹேஷஸ் வந்து ரெடி பண்ண சொல்லுவார். ரோப் ஆஃப் ஹேஷஸ் வந்து ரெடி பண்ண சொல்லுவார். அது வந்து யாராலுமே வந்து ரெடி பண்ண முடியாது, ரொம்ப கவலைப்படுவாங்க. அதனால அவங்க அம்மா வந்து ஐடியா கொடுக்குறாங்க. பேர்னிங் எ ட்விஸ்டட் ஸ்ட்ரா, அதாவது எப்படி ரெடி பண்ணுவாங்கன்னா, burning a twisted straw stretched on a flat stone. அந்த ட்விஸ்டட் ஸ்ட்ராவை வந்து ஸ்டோன், அதாவது கற்களை வச்சு வந்து ரெடி பண்ண சொல்லுவாங்க. அதாவது அந்த வைக்க வைக்கோல் இருக்கு பாத்தீங்க பார்த்தீங்களா, அதை வந்து ரெண்டா வந்து திரிச்சு ஒரு கயிறு போல ரெடி பண்ணி அதுக்கடியில வந்து ஃப்ளாட் ஸ்டோன், நல்ல சின்ன சின்ன கல், ஃப்ளாட்டா இருக்கிற கல்லை வந்து வச்சு அதுக்கு மேல அந்த ரோப்பை வந்து ரெடி பண்ணிட்டு விண்ட்லெஸ் நைட், காத்து இல்லாத ஒரு இரவுல அந்த மே அந்த to make the rope of ashes, அதை வந்து பத்த வைப்பாங்க. பத்த வைக்க சொல்ல அது வந்து அந்த அந்த வைக்கோல் திரி பிரிச்சுட்டு அதுக்கடியில வந்து அந்த ஃப்ளாட் ஸ்டோனை வந்து வச்சு காற்று இல்லாத நைட்ல வந்து அந்த ரோப்பை வந்து பற்ற வைக்க சொல்ல அந்த ஆஷஸ் வந்து எல்லாமே சேர்ந்து ஒரு கயிறு மாதிரி வந்து ரெடி ஆயிடும். அதனால அவங்க அம்மா வந்து இந்த மாதிரியான ஒரு ஐடியாவை வந்து அவங்க பையனுக்கு வந்து கொடுக்கு கொடுத்துருக்காங்க. How did the governor realise his mistake? அந்த கவர்னர் வந்து எப்படி வந்து ரியலைஸ் பண்ணாரு அவரோட தவறு அப்படின்னு கேட்குறாங்க. The rope of ashes was prepared with the idea of the farmer's elderly mother. அவனுக்கு அப்பதான் வந்து ரியலைஸ் பண்ணுவான், அந்த ரோப் ஆஃப் ஆஷஸ் வந்து யார் வந்து ப்ரிப்பேர் பண்ண வாஸ் ப்ரிப்பேர்டு, அது எப்படி ப்ரிப்பேர் பண்றதுக்கான ஐடியா யார் கொடுத்தது? அந்த ஃபார்மருடைய வயதான அம்மா வந்து கொடுத்துருப்பாங்க. அது கொடுத்த பிறகுதான் அவர் வந்து உணர்வாரு. When the governor knew it, அவங்க அம்மா தான் அந்த ஐடியா கொடுத்தாங்க அப்படின்னு உணர்ந்த பிறகு he understood the importance of elders and realized his mistake. அதுக்கப்புறம் தான் வயதானவங்க எவ்வளோ முக்கியன்றத அவர் வந்து அவங்களோட இம்பார்ட்டன்ஸை வந்து உணர்வார். உணர்ந்து அவரோட தப்பை உணர் தப்பை வந்து ரியலைஸ் பண்ணுவார். நம்ம வயசான உங்களை வந்து கொன் கொல்லணும் அப்படின்ற ஆர்டர் கொடுத்தது ரொம்ப ரொம்ப தவறு. வயசானவங்க நமக்கு நிறைய அனுபவத்தையும் நிறைய பாடத்தையும் வந்து கொடுத்து கொடுப்பாங்க, நிறைய ஐடியாஸ் வந்து கொடுப்பாங்க, அவங்க அனுபவத்தை நம்ம கூட ஷேர் பண்ணிப்பாங்க. அதனால அவங்கள வந்து யாருமே நெக்லெக்ட் பண்ணக்கூடாது, வெறுக்கக்கூடாது. அதை தான் நம்ம இந்த ஸ்டோரி மூலயமா வந்து சொல்றாங்க. எல்லாருமே வயசானவங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவங்க கிட்ட நம்ம ஏன் கேட்கணும், அவங்க எதுக்குமே யூஸ் இல்லை, யூஸ்லெஸ் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அவங்க கத்துக்கிட்ட அனுபவங்கள், பாடங்கள் நிறைய, அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்கள வந்து யாரையுமே நெக்லெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நமக்கு இந்த ஸ்டோரி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கவர்னரும் இந்த லெசன்ல இந்த ஸ்டோரியில வந்து அதை ரியலைஸ் பண்ணுவாரு. ஓல்டு ஏஜ் பீப்புள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸை உணர்வார். அவங்க கொடுத்த ஐடியாவில் தான் அந்த ஹேஷ் ரோப் ஆஃப் ஹேஷஸ் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. அதனால அவர் வந்து மிஸ்டேக் வந்து உணர்ந்துருவார். அதுதான் இந்த ஸ்டோரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. அடுத்த வீடியோ வந்து பார்க்கலாம். Thank you.